ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 9/1/2026. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், தனுசில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மேன்மை உண்டாகும் நாள். இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் இருக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த இழுபறிகள் மறைந்துவிடும். கல்வி பணிகளில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உறவுகள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. கடன் செயல்களை சிந்தித்து முடிவெடுக்கவும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களே, வெளிவட்டாரங்களில் மதிப்புகள் மேம்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அறப்பணியில் குறித்த செயல் திட்டத்தை அமைப்பீர்கள். பிரச்சனைகள் குறைகின்ற நாள் என்று சொல்லலாம். வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருமானத்தை பெருக்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. முன்னேற்றமான சிந்தனைகள் அதிகரிக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இளம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். கருத்துக்களில் கவனம் தேவை. மற்றவர்களை பற்றி பேசுவதை தவிர்த்து கொள்வது நன்மை கொடுக்கும். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டு. உயர்கல்வி முடிவுகளில் ஆலோசனை வேண்டும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். பொது இடங்களில் பொறுமையை கையாளவும். வியாபார ரீதியான அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டமானது. விருட்சக ராசி அன்பர்களுக்கு வருமானம் சார்ந்த வாய்ப்புகள் அதிகமாகும். அயல்நாட்டு பயணங்கள் கைகூடும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டு. சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய சூழல் ஏற்படும். பலருடைய பாராட்டுகளையும் பெறுவீர்கள். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. மகர ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்பட வேண்டும். உடன் பிறந்தவர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிறுதூர பயணங்களால் அலைச்சல்கள் இருக்கும். பேச்சுக்களில் கவனம் தேவை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பொன்னிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். பயணம் மூலம் அலைச்சல்கள், சோர்வு ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அனுபவம் மேம்படும் நாள். இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்த தடைகளாகலும் உத்தியோக தொடர்பான மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் தெளிவுகள் உண்டு. சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.